சரி இந்த நாள் என்ன சொல்லுகிறார் என்பதை நீங்க கவனிக்கணும் வேத புஸ்தகத்துல ஒன்ற நாளாகவும் இருபத்தி எட்டாம் அதிகார இருபதாம் வசனத்துல தாவீது என்கிற ராஜா தன் மகனாகிய சாலமோன்ட்டு ஒரு பெரிய பொறுப்பு கொடுக்கிறார் தேவனுடைய ஆலயத்தை கட்டுகிற பொறுப்பு அது பிரம்மாண்டமான ஒரு வேலை ஆனா தாவி சாலமான் இளம் வாலிபன் அவனுக்குள்ள ஒரு பயம் இருக்குல்ல இதை செஞ்சு முடிக்க முடியுமான்னு அப்பொழுது நீ பயப்படாமலும் கலங்காமலும் இரு சலமோனே நீ பயப்படாத கலங்காத முழு பிரம்மாண்டமான வேலையா இருக்குது இதை செய்து முடிக்க முடியுமான்னு சொல்லி கத்தர் உன்னோடு கூட இருப்பார் என்பதாக அதைத்தான் நீ காண்டு சொல்லுகிறார் ஒரு சமயம் ஒரு சகோதரர் வந்தார் பிரதேன் எனக்கு ஒரு ப்ரமோஷன் கிடைத்திருக்கிறது பெரிய பொறுப்பு கொடுத்திருக்கிறாங்க ஒரு மகிழ்ச்சியும் இருக்கிறது பயமும் இருக்கிறதுன்னு சொன்னார் ஏன் பயப்படுறீங்க அப்படின்னா இது ஒரு பெரிய பொறுப்பு அதெல்லாம் நான் செய்ய முடியுமா அதை கரெக்டா நிறைவேற்ற முடியுமா பயம் எனக்குள்ள இருக்கு பிரதர் அதுக்காக ஜெபம் பண்ண வேண்டும் என்பதா சொன்னார் ஒரு பெரிய பொறுப்பை நம் கையில தரும்போது அதை எப்படி நான் செய்யப் போகிறேன் செய்து முடிக்க முடியுமா வெற்றியோடு நடத்த முடியுமா என்கிற பயம் உள்ளத்தில் வரும் அந்த பயம் உங்களுடைய உள்ளத்தில் இருக்கிறது திருமண வாழ்க்கைகளை பிரவேசிக்கும் போது என்னால நான் நடத்த முடியுமா தட்டி எழுப்ப முடியுமா அந்த பயம் வெளியே சொல்லாட்டால் உள்ள இருக்கும் ஒரு வியாபாரத்தை ஆரம்பிக்கும் போது ஆரம்பிக்கிறோம் அது சக்சஸா நடத்த முடியுமா லாபமா நடக்குமா என்கிற பயம் இருக்கும் ஒரு நிறுவனத்தை துவக்கும் பொழுதும் பயம் இருக்கும் ஒரு ஊழியத்துகளை வரும் பொழுதும் ஒரு பக்கம் சந்தோஷம் மகிழ்ச்சி இருந்தாலும் உள்ளுக்குள்ள ஒரு பயம் இருக்கும் இதை கரெக்டா நான் கொண்டு போவேனா ஆசிர்வாதமா நடக்கமா என்று அப்படி இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையில உன்னுடைய பொறுப்புகளை குறித்து ஏதோ ஒரு பயம் இருக்கிறாரு சொல்லி என் மகனே மகளே நீ கலங்காமலும் இரு நான் கூட இருக்கிறேன்ல என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவனால் எல்லாவற்றையும் செய்ய பலன் உண்டு சொல்லு பயெல்லாம் ஓடி மறைஞ்சிரும் இன்னைக்கு ஆண்டு ஒரு உங்களோடு பேசுகிறார் உன்னுடைய உள்ளத்துக்குள்ள இருக்கிற அந்த பயம் வெளியில ஒரு மகிழ்ச்சி இருக்குது எனக்கு இந்த பொறுப்பை கிடைச்சிட்டு இந்த ஆசீர்வாதம் வந்துட்டு ப்ரொமோஷன் கிடைச்சிருக்கு நீ உள்ளுக்குள்ள ஒரு பயம் இருக்குல்ல அந்த பயத்தை இன்னைக்கு ஆண்டவர் மாற்றி உங்களை பலப்படுத்த விரும்புகிறார் ஒரு நிமிடம் இருதயத்துல கை வைத்து சொல்லுங்க ஆண்டு வரை இந்த பயமும் கலக்கமும் இயேசுவை நாமத்தில் நிவிட்டு விலகட்டும் நீர் எனக்கு தந்திருக்கிற இந்த பொறுப்பை செய்து முடிக்க பலனும் கிருபையும் வல்லமையும் தைரியமும் கொடுத்தேனை வழி நடத்தும் இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறேன் பிடாவின் ஆமேன் ஆமேன்